அமிர்தா, அமிர்தாம்மா, ஏன் சோகமாக இருக்கீங்க? என்னாச்சு?
அந்த வயநாடுல இருக்கிறவங்கெல்லாம் பாவம் தானே.
ஆமாண்டா.
அந்த தம்பி கூட ஒரு நாள் சாமி கிட்ட போனான்ல.
ஆமாம்.
அந்த பின்னாடி யாரோ இருக்கிறவங்க பள்ளத்துல நோண்டி அதுலேருந்து தண்ணி வந்து அவங்களும் விழுந்து பள்ள ஓட்டில இருந்து விழுது. அந்த பையனும் அவங்க அம்மாவை அதை டிவியில் பார்த்து, அம்மா அம்மா எனக்கு பசிக்குதுமா, அம்மா அம்மா எனக்கு பசிக்குதுமா அப்படின்னு சொன்னான் தானே.
ஆமாம். ஏன் அது நினச்சி பாப்பா ஃபீல் பண்ணுறீங்களா? சரி, இதுக்கு என்ன பண்ணுறது அம்மோ?
அப்போ டான்ஸ் ஆடாமல் காசு வாங்காம அங்கே போய் கொடுக்காம இருந்தால் அவங்கெல்லாம் பாவம் தானே.
ஆமாம். அதுக்கு பாப்பா ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? சரி, என்ன பண்ணலாம் பாப்பா?
டான்ஸ் ஆடி பாட்டு பாடி
ம்.
பதாகம் திருப்பதாகம் சொல்லி
ம்.
தட்டுக்களி ஆடி எல்லாம் பண்ணா எனக்கு எல்லாம் பண்ணா அது போதும்.
ம். அதுலேருந்து ஏதாவது கொடுப்பாங்க தானே, அதை கொடுக்கலாம் சொல்கிறீங்களா?
ஏதாச்சும் அதில் ஒன்று.
சரி, ஓகே. சரி, நம்ம ஏதாவது பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு கொடுப்போம், சரியா? சரி, இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறீங்கல்ல, சரியா? இதுலேருந்து என்ன பண்ணணும், என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அம்மா, அங்கே மலையெல்லாம் இருக்குல்ல, அங்கே பள்ளத்துல இருந்து விழுந்து மண்ணெல்லாம் தேங்கி போச்சுல்ல, அப்புறம் எதுக்கு மாமா மரம் செடி கொடியெல்லாம் வெட்டுறாங்க?
அது தெரிலடா, எல்லாரையும் வெட்டிட்டாங்க, அதனால தான் மண் விழுந்துச்சு. என்ன பண்ண முடியும்?
வரைக்கும் அவங்க விட்டு வைக்கணும் தானேம்மா.
ஆமாண்டா, அதுக்கு தயவு செஞ்சு
தயவு செஞ்சு விட்டு வைங்கம்மா.
சரிடா, தயவு செஞ்சு விட்டு வைக்க சொல்லி எல்லாரையுமே கேட்போம், சரியா? நம்ம எல்லா ஸ்கூலுக்கு போயிட்டு, ஓகேவா, எல்லா இடத்துலையும் ப்ரோக்ராம் பண்ணிட்டு தயவு செஞ்சு எங்களுக்காக விட்டு வைங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையுமே ரெக்வஸ்ட் பண்ணுவோம், சரியா? நீங்கள் நாட்டில் பெரிய ஆளானதுக்கப்புறம், நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் யாரையும் இயற்கையை பாதிக்காத அளவுக்கு, நம்ம நாட்டை பாதிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க, சரியா? அப்போ எல்லாமே மாறும்டா. மாற்றம் ஒன்று தான் மாறாதது, சரியா? எல்லாமே மாறிடும், சரியா? ஃபீல் பண்ணாதடா பட்டு. ஓகே வந்து.